ஓம் முருகா போற்றி. சட்டென என்னுடைய வேலை தொடு, உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நீ எதிர்பாராததை தந்து மகிழ்ச்சி அடையச் செய்யப் போகிறேன் உன் முருகப்பெருமான். உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே, மகிழ்ச்சியாக இரு. முருகப்பெருமான் நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது என் செல்ல பிள்ளைகள். என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே. என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன் முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனது வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல் உன்னை பந்தாடுகிறது என்ற உன் கதறல் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் பிள்ளையின் இதயத்தில் தான் என் உயிர் வாழ்கிறது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வெளியேறுவேன்? நான் உன் இதயத்தில் இருப்பதை அறியாமல் இல்லை. கவலைகள், சோகங்கள், வேண்டாத எண்ணங்கள் என்று எல்லா எதிர்மறைகளை உள்ளே வைத்து கொண்டிருக்கிறாய். ஏற்கனவே உன் இதயத்தை துன்பங்களால் நீ நிறைத்து உள்ளாய். அது போதாதென்று நடக்கும் எல்லா நிகழ்வுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் உதிக்கின்றது உனக்கு. ஒன்று மட்டும் தெரிந்து கொள் என் செல்லமே, எதிர்மறை எண்ணங்கள் என்பது காந்த கல் போன்றது. அதன் தன்மையே எல்லா எதிர்மறைகளை அதனுள் ஈர்ப்பதுதான். அதன் பிடியில்தான் கர்மா என்ற வினைகள் சிக் வினைகள் சிக்கி அதில் தோன்றும் எண்ணங்களால் உன்னை தூள் தூளாக்கி உன் புத்தியை சிதற சிதறச் செய்கிறது. அதன் கையில் உன்னை சிக்க விடாமல் உனக்குள்ளே இருந்து கொண்டு நான் யுத்தமிட்டு கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன். அதன் பொருட்டே உன் இதய துடிப்பின் ஓசையாய் உணர்த்த முயற்சி செய்கிறேன். ஆனால் நீயோ நீயோ ஓசை கேட்டும் உன் பிரச்சனைகளை அந்த ஓசைக்கு ஓசையை எதிர் ஓசையாய் ஒலித்து கொண்டிருக்கிறாய். பின் எப்படி என்னை முழுவதுமாக உணர்வாய்? உன் மனம் துன்பம் என்ற திரையை வைத்து போர்த்தி உள்ளாய் அல்லவா? அதை முதலில் தூக்கி வீசி எறி என் செல்லமே. அப்போது உன் மனதில் ஒரு பெரிய ஒளிச்சுடர் தெரியும். அதில் ஆனந்தத்தின் அருவியாய் பொழிந்து என்னை பார்ப்பாய். உன் நிம்மதியை உணர்ந்து ஆனந்தத்தை உணர்வாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் லட்சியமும் அதை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் உனக்கு வேண்டும். இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டிருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய்.
நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாக படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே உன்னுள் இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? ஆகவே நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். உன் முருகப்பெருமான் உன் அருகில்தான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இதுவே நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலங்கள் மாறும். உனக்கு உன் முருகப்பெருமான் நான் என்றுமே எல்லாவற்றையும் மாற்றி காட்டுவேன். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று நல்ல பேரும் புகழுடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம், இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. கலங்காதே, நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக உனக்கு துணையாக நின்று கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இரு இறப்பு உறுதியாகும். ஆகவே இதுபோல் நமக்கு கிடைத்த இந்த மானிடப் பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. ஓ முருகா போற்றி என்று என்னுடைய நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. கலங்காதே. நீ பட்ட வேதனைகளும் அவமானங்களும் மனக்கசப்புகளும் வறுமைகளும் கடன் தொல்லைகளும் இதோ அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டது பொன்னாகும் நேரம். ஒரு நாளும் கலங்காதே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உன்னோடு. நாட்களை எண்ணிக்கொண்டு இரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர்கள் கூடும் நேரம் வந்துவிட்டது. உன் உதவிகளை நாடி பலர் வரும் நேரமும் வந்துவிட்டது. ஆகவே நீ பெரும் செல்வந்தராகப் போகிறாய். நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய். காத்திரு, கலங்காதே. மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உனது வாழ்க்கையில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவை அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இவற்றை எல்லாம் நீ கடைபிடித்தால் உன்னுடைய பாதை சுகமான பயமா பயணமாய் அமையும். ஆம், இது உன் முருகப்பெருமானை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை நான் சுமக்கிறேன். ஆம், நல்லது நடக்கும் எப்பொழுதும் உனக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் முருகா போற்றி போற்றி போற்றி.